அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. இன்றைக்கி என்ன வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, யூபியில் அக்காவோட ஃபேமிலி இருக்காங்கன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, தமிழ் ஃபேமிலி. அங்கே உள்ள மார்க்கெட்டு, கடைகள், ஹாஸ்பிட்டல் எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இது பாப்பாவோட பர்த்டேக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து வீட்டுக்கு வந்தாங்க. அந்த ஃபோட்டோஸ் தான் நான் அதில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன்.
हाँ,
இப்போ வந்து ஹாஸ்பிட்டல் காது கொஞ்சம் வலியாக இருக்குது அப்படிங்கிறதுனால பாப்பா ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனாங்களா, அப்போ அங்கே ஹாஸ்பிட்டல் எப்படி இருக்குது, நெக்ஸ்ட்டு வந்து அவங்க கடைகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதையும் எப்படி இருக்குங்கிறதையும் எனக்கு வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க.
चलिए हम घर से बाहर निकले तो मम्मी बोली ऐसा कुछ खराब हो तो आता चलिए ठीक है।
கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பார்க்குறதுக்கு அப்படிங்கிறத நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவங்களோட கம்பெனி ஹாஸ்பிட்டல், அதாவது அவங்க ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்டு, அவங்க வந்து அங்கே வீடு வந்து கம்பெனியிலே வீடெல்லாம் கொடுத்துருக்காங்க. அங்கேயே இருக்கும் ஹாஸ்பிட்டல். அங்கே காமிச்சாங்க. அங்கே சரி வரல அப்படிங்கிறதுனால கொஞ்சம் தூரமாக, கொஞ்சம் டவுன், அவங்க இருக்கிறது கொஞ்சம் அவுட்டராக இருக்கும். அதனால் ஒரு டவுன் சைடு வந்து போயிருந்தாங்க ஹாஸ்பிட்டலுக்கு.
और 1 किलो
அப்போ வந்து காய்கறி கொஞ்சம் வாங்கிக்கிட்டு சாப்பிட்றதுக்கு ஃப்ரூட்ஸ் அதெல்லாம் வந்து வாங்கணும் அப்படிங்கிறதுனால கடைக்கு வந்து போய் வாங்கியிருக்காங்க.
अच्छा वाला डाल दीजिए। बैंगन 2 किलो दो।
அதை தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன்.
बैंगन
கடைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத அப்படியே நீங்கள் வந்து பாருங்கள்.
निकाल दो, वहाँ से निकाल के आओ।
காய்கறி மார்க்கெட் தான் இது.
इसको एक दे दो 2 किलो। चलो बैंगन।
सब झाड़ के दे दिए बाबू। अगला है नहीं है। इसलिए बोले होंगे कि 2 ही किलो रहा ही।
बोल रहा था शाम को लेके जाने के लिए, नहीं तो अभी कौन है इसमें।
जी।
बहुत
हाँ, इधर दे दीजिए।
और नहीं है।
फंगस सही हो गया।
ये फंगस नहीं है, बैक्टीरियल रहता है।
अच्छा, साफ करना पड़, साफ कर लीजिए।
उसमें क्या है ना कि सैलरी के नहीं, साफ करने का तो ऐसा अपने पास यहाँ कोई चीज़ ही नहीं है, जिसमें केमिकल जो होता है अपने पास है ही नहीं यहाँ पे। लेकिन एंटीबायोटिक दे दें, उससे आपको आराम मिल जाएगा।
वो बोला कि डॉक्टर प्रिस्क्रिप्शन है तो यहाँ सफाई हो सकता है, पहले बैठा हो ना, वो बोला है।
हाँ, मैं समझ रहा हूँ आपका प्रॉब्लम। तो क्या था ना कि जैसे कि अपने पास जो चाहिए साफ करने के लिए ना, वो चीज़ नहीं है अपने पास यहाँ पे।
ठीक है, सही हो जाएगा ना?
तो अभी हाँ, दर्द का और एंटीबायोटिक दे दे रहे हैं, उससे आराम मिल जाएगा।
ठीक है, दे दीजिए। ठीक है, दे दीजिए। அவசரம் பண்ணுறாங்க.
ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்துருப்பீங்க. ஏன் கூட்டமே இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்களோட கம்பெனி ஹாஸ்பிட்டல் அது. அதனால் வந்து அதிகமாக வந்து கூட்டம் இருக்காது. ஒரு எமர்ஜென்சி அப்படின்னு சொன்னால் வீட்டுக்கு அவங்க ஒரு காம்பவுண்டு அதுக்குள்ளேயே இருக்கும். அவங்களுக்கு கேன்டீன் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து மளிகை கடைகள் இருக்கும், டைலரிங் ஷாப் இருக்கும். அதுக்கப்புறம் எதுக்குமே அவங்க வந்து காம்பவுண்டை தாண்டி வெளியில் போகிறதுக்கு வேலை இருக்காது. அதனால் எமர்ஜென்சிக்கு உள்ளே காமிச்சிப்பாங்க. ஒரு கோல்டு ஃபீவர் அந்த மாதிரி காமிச்சிப்பாங்க. அப்படி இல்லை நம்ம வெளியில் போய் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் டவுன் இருக்குது, அங்கே வந்து போய்ப்பாங்க. ஆட்டோ இல்லை காரில் போயிட்டு அங்கே காமிச்சிப்பாங்க. ஃபஸ்ட்டு அங்கே காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வெளியில் வேறு டாக்டர்கிட்ட போகலாம். ஏன்னா பெயின் சரியாகலை அப்படிங்கிறதுனால வேறு டாக்டர்கிட்ட போகலான்னு சொல்லிட்டு அப்புறம் போய் காமிச்சாங்க. அங்கே வந்து போகிற வழியெல்லாம் இப்படி தான், அவங்க காம்பவுண்டுக்குள்ளே இப்படி தான் இருக்கும். உள்ளவே வந்து பார்க் இருக்குது, வாக்கிங் போகிற ஏரியா இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எதுக்குமே அவங்க வெளியில் போகிறதுக்கு தேவையே இல்லை. பேக்கரி இருக்கும், ஹோட்டல் இருக்குது, எல்லாமே வந்து உள்ளேயே இருக்கும். ஃபுல்லாகவே வந்து கம்பெனியே வந்து அவங்களுக்கு வந்து வச்சுருக்காங்க. ஃபுல்லாக வந்து ரெண்டு ரெண்டு ஃப்ளோர் வச்ச வீடு இருக்கும். அதெல்லாம் வந்து அவங்க ஷேர் பண்ணல, வெறும் மார்க்கெட்டு கடைகள் மட்டும் காமிச்சிருக்காங்க. வீடெல்லாம் வந்து இன்னொரு நாள் நான் வந்து வீடியோ வந்து போடுறேன். இது பார்த்திங்கன்னா அப்புறம் சூப்பர் மார்க்கெட் போயிருந்தாங்க. சூப்பர் மார்க்கெட்டில் மில்லட்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து அங்கேயும் வந்து நம்ம ஊரில் கிடைக்கிறது எல்லாமே கிடைக்கும். ஒரு சில பொருள் கிடைக்காது. இந்த பொட்டுக்கடலை, அப்புறம் டீ தூள், நம்ம யூஸ் பண்ணுற டீ தூள், அது கொஞ்சம் ஒரு சில பொருள் இருக்குது, அதெல்லாம் கிடைக்காது. ஆனால் பார்த்திங்கன்னா வந்து அங்கே கிடைக்கிற பொருளும் கொஞ்சம் வந்து நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. நம்ம ஊர் டேஸ்ட்டில் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அது வெஜிடபிள்ஸாக இருந்தாலுமே சரி, ஃபிஷ்ஷு அந்த மாதிரி சிக்கன் அது கூட சொல்லுவாங்க. இங்கே இருக்கிற டேஸ்ட் இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. மெயினாக கீரைகள்லாம் நல்லா இருக்காதுன்னு சொல்லுவாங்க. நம்ம ஊர் கீரை மாதிரி டேஸ்ட் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. மற்றபடி வந்து எல்லா பொருளுமே கிடைக்கும். தோசை மாவுலாம் இங்கே இருக்கு இல்லையா, அதெல்லாம் கிடைக்காது. வீட்டில் கிரைண்டர் வச்சுக்கிட்டு நம்ம இட்லி தோசைக்கு அரைச்சி தான் போடணும்.
वही चीज़ है, हम घर से बाहर निकले हैं तो मम्मी बोली ऐसा है कुछ खाना मत बाहर, पहला नंबर। बोले चलिए ठीक है। ठीक है।
நெக்ஸ்ட் அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஹெல்ப்புக்கு வந்து மெய்ட் வருவாங்கல்ல, அவங்க வந்து உங்கள் ஊர் எப்படி இருக்கும், உங்கள் ஃபேமிலியில் உள்ளவங்களாம் எப்படி இருப்பாங்க, உங்கள் ஊர் ஃபுட்டெல்லாம் எப்படி இருக்குன்ற மாதிரி வந்து அடிக்கடி கேட்பாங்களாம். அதனால் என்னோடய வீடியோ வச்சு காமிச்சிட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்ருக்காங்க. அதான் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. நம்ம ஊர் ஃபுட்டெல்லாம் எப்படி இருக்கும், நம்ம ஊர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து சூப்பராக இருக்குது உங்கள் ஊர் எல்லாமே, வீடு எல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்களாம்.
யூபியில் நம்ம தமிழ் ஃபேமிலி எப்படி வந்து ஷாப்பிங் போகிறாங்க, அங்கே உள்ள ஹாஸ்பிட்டல்ஸ் எப்படி இருக்குது, அப்புறம் காய்கறி கடைகள் எப்படி இருக்குது, பேக்கரி எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துருப்பீங்க. எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், சொல்லுங்கள். நம்மளோட வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்மளோட வீடியோவுக்கு ஒரு லைக் வந்து போட்டு விட்டுருங்க. லைக் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Thank you so much.